ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நேற்று செவ்வாய்க்கிழமை காலையில் மார்னிங் 4 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வரையும் என்னென்ன நான் பண்ணேன் அப்படின்றத ஒரு சின்ன விளாகாக தான் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். நேற்று காலையில் 4:20க்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து கிளம்பி வாசல் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டேன். இங்கே இந்த இடத்துல வந்து சின்னதாக தாங்க கோலம் போட முடியும். ஏன்னா சின்ன கோலம், சின்ன பிளேஸ் தான். ஏன்னா செப்பல் ஸ்டாண்டு முன்னாடி செடி எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் இடம் தான் இருக்கும். அதில் அதுக்கேற்ற மாதிரி குட்டியாக ஒரு கோலத்தை வந்து போட்டு அழகாக எப்பயுமே செய்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை சூப்பராக பண்ணியாச்சு. அப்புறம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ஊற்றலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து எனக்கு இடியாப்பம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா. அதனால் அவளுக்காக கொஞ்சமாக இடியாப்பம் பண்ணியிருந்தேன். முதல்ல வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி இந்தந்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்து ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுருவாங்க. மறுநாள் வந்து அதை நல்லா மாவாக அரைச்சி எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து அதை வந்து வதக்கி எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து இடியாப்ப உலக்கில் ஊற்றி இந்த மாதிரி வந்து முறுக்கி விடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படியெல்லாம் பண்ணவே முடியலைங்க. முடியலைன்னு இல்லை, நிறையா பேர் செய்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லைங்களா? அதனால அரிசி மாவில் தான் பண்ணேன். அரிசி மாவு எடுத்துகிட்டு உப்பும் நெய் ஊற்றி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி நெய் ஊற்றிட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணுங்களேன். அதாவது இடையில நம்ம முறுக்கும் போது அந்த இடையில உடஞ்சி போகாமல் அப்படியே வந்து அழகாக நூடுல்ஸ் மாதிரி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த பக்குவத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு நீங்கள் அந்த மாவை பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா அது பிரிகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் இலக்கமாக வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் ஈஸியாக இந்த மாதிரி வந்து இடியாப்பம் சூப்பராக பண்ணிடலாம். இதுக்கு சட்னி வச்சாலும் தேங்காய் பால் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? சட்னி, தேங்காய் பால், பழம், வாழைப்பழம் கூட வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பாப்பாவுக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தேங்காய் பால் மட்டும் வச்சுருந்தேன். தேங்காய், ஏலக்காய், அந்த கொஞ்சம் சுக்கு, நாட்டு சக்கரை போட்டு வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து கொடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்களுக்கு சரியாயிடுச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால செவ்வாய் ஓரையில் வந்து சட்கோண கோலம் போட்டு விளக்கேற்றணும், 6 விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலுக்காக பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே வந்துட்டு இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சது. காலையில் மதியம் இருக்கிற செவ்வாய் ஓரையில் பண்ணலை. நைட்டு 8 to 9 செவ்வாய் ஓரை நேரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் அழகாக மன திருப்தியாக சூப்பராக முருகப்பெருமானை வழிபட்டாச்சு. நெய்வேத்தியத்துக்கு வந்து பாலும் நாட்டு சக்கரை மட்டும்தான் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து வேல்மாறல் பாடிட்டு இன்றைக்கி ரொம்ப நாள் வந்து நான் கேட்டு கேட்டு வச்சுருந்தேன் அந்த அக்கா கிட்ட வந்து எனக்கு செவ்வரளி பூக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயாவது கிடச்சா தான் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி என்னமோ வந்துட்டு செவ்வரளி பூக்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அழகாக பூ போட்டு சூப்பராக மன திருப்தியாக வந்து முருகப்பெருமானை வழிபட்டாச்சு. அப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சரி கொஞ்சம் நேரம் போய் வெளியே வந்து பால்கனியில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டே வந்து பால்கனியில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 கோமாதா வந்தாங்க.
அதாவது வேல்மாறல் படித்தா முருகப்பெருமானை நினச்சி நம்ம எந்த விஷயம் வந்து நம்ம நினைக்கிறோமோ அது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மையிலே சத்தியமான உண்மைதாங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்போ 2-3 கோமாதா வந்தாங்க. அப்போ நான் முருகா கிட்ட வேண்டிகிட்டு இருந்தேன், முருகா நீங்கள் என் கூட தான் எப்பயுமே இருக்கீங்க அப்படின்னா இந்த கோமாதா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத நிரூபிக்கிற விதமாக எனக்கு ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன். உடனே இங்கே நிஜமாவே நான் சொல்லி வாய மூடல, உடனே வந்து வீட்டு முன்னாடி ஒரு கோமாதா வந்து அவங்க வந்து கோமியம் கொடுத்தாங்க. ஸோ அதுவே வந்து கோமியம் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? ஸோ அதுவே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே வேல்மாறல் படிங்க. முருகப்பெருமான் கூப்பிட்டதுமே ஓடி வரக்கூடிய தெய்வம். வேல்மாறலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. இதுவரையும் நீங்கள் படிக்கல அப்படின்னா கூட செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டு வேல்மாறல் படிங்க. உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணாதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இதை விட ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. வாழ்க வளமுடன்.